ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இதுவரை 517 இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. வான்வழி தாக்குதல், கொத்து குண்டுகள் வீச்சு என வலுத்து வரும் நிலையில் பாதுகாப்பு கருதி அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதையடுத்து ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்க ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் மேலும் 290 இந்தியர்கள் மீட்கப்பட்டு சிறப்பு விமானம் மூலம் நேற்று இரவு தலைநகர் தில்லி வந்தடைந்தனர். இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அவர்களை வெளியுறவுத்துறை செயலாளர் அருண்குமார் சட்டர்ஜி வரவேற்றார். வருகை தந்திருப்பவர்களில் 190 பேர் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்கள். மேலும் ஹரியானா, தில்லி மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் தாயகம் திரும்பியுள்ளனர். இதனிடையே வெளியுறவு அமைச்சக செயலாளர் ரந்தீர் ஜெய்ஷ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஈரானில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் இதுவரை 517 இந்தியர்கள் ஈரானிலிருந்து மீட்கப்பட்டு தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த தடை வந்தாலும் அதை தாண்டி அறுபடை முருகனை தரிசிக்க பக்தர்கள் மதுரை மாநாட்டிற்கு குடும்பத்துடன் வர வேண்டுமென மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மதுரையில் நாளை முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மாநாட்டை தடுக்க எதிரிகள் சிலர் யோசித்துக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர் நாளைய மாநாட்டில் முருக பக்தர்கள் வெற்றிகரமாக சந்திக்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். சொக்கநாதன் திருவிளையாடல் புரிந்த மதுரை மண்ணில் வீரத்துறவி ராமகோபாலன் ரத்தம் சிந்தியதையும் இன்னும் பலர் தங்கள் வாழ்க்கையையே அர்ப்பணித்து இருப்பதையும் இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி விஜயகுமார், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர். முப்படைகள், கடலோர காவல்படை மற்றும் துணை ராணுவ படைகள் கலந்து கொண்ட சர்வதேச யோகா நிகழ்ச்சி சென்னை INS Adyar கடற்படை தளத்தில் நடைபெற்றது. இதில் தென்னிந்திய பகுதிகளுக்கான ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் கரம்பீர் சிங் பிரார், முப்படைகளின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி செய்தனர். சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் MGR பல்கலைக்கழகத்தில் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இதில் பல்கலைக்கழக துணைவேந்தர் நாராயணசாமி தலைமையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் யோகாசனம் செய்தனர். ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் அமைந்துள்ள செங்குத்து ரயில் தூக்குப்பாலம் அருகே ரயில்வே ஊழியர்கள் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் 50க்கும் மேற்பட்டோர் யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமான தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி யோகாசனம் செய்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வஉசி மைதானத்தில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியை நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் பிரசன்னகுமார் தொடங்கி வைத்து அவரும் அதில் கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். விருதுநகர் தனியார் கல்லூரியில் தேசிய மாணவர் படை சார்பில் கர்னல் ராகேஷ்குமார் தலைமையில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர். ஈரான் தமது அணுசக்தி திட்டம் குறித்து இனி ஒருபோதும் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதில்லை என அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் இரண்டாவது வாரத்தை எட்டியுள்ளது. குறிப்பாக ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து நடத்தப்படும் இந்த தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தையில் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய யூனியன் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனைக்கு பிறகு இனிமேல் தங்கள் எதிர்கால அணுசக்தி திட்டம் குறித்து எந்த நாட்டுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதில்லை என ஈரான் அறிவித்துள்ளது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேல் தாக்குதல்களால் அணு பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைமை இயக்குநர் ரஃபேல் குரோசி தெரிவித்துள்ளார். அணுசக்தி பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் நாட்டில் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் தேச பாதுகாப்பில் அழிவை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். இஸ்ரேல் தாக்குதலால் அணு பாதுகாப்பு அமைப்பிற்குள் கதிரியக்க மற்றும் வேதியியல் மாற்றங்கள் நடந்திருப்பதாக கூறியுள்ளார். ஆல்பா துகள்களை கொண்ட கதிர்வீச்சானது வெளியேறினால் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார்.